பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு ஜெயம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஜெயத்தை குறித்து இன்றைய தினத்திலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள என் நற்செய்தியை தந்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களையும் வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் சாலமோன் எழுதிய புத்தகம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை நாம் வாசிக்கும் போது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்வதை அங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஜெயம் என்று சொல்லும்போது வெற்றி என்று அர்த்தம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஜெயத்தை பெற எல்லாரும் வாஞ்சிக்கிறார்கள், வெற்றி அடைய. எனக்கு அருமையானவர்களே, நமக்கு ஜெயத்தை தருகிறவர் கர்த்தர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். வெற்றி தருகிறவர் கர்த்தர். வேதம் சொல்லுகிறது, கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது, கர்த்தரிடத்திலிருந்தே ஜெயம் வரும். எனவே குதிரை யுத்தத்திற்காக, யுத்த நாளுக்காக அது ஆயத்தப்படுவது போல ஜெபம் என்கிற ஆயுதம் நமக்கு அந்த ஆயத்தம் எவ்வளவு அவசியம் என்பதை குறித்து இங்கு பார்க்கிறோம். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படுவது, ஆயத்தப்படுத்துகிறார்கள் யுத்தத்திற்காக. அவ்விதமாகவே ஜெபம் என்கிற ஆயத்தமும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உதாரணமாக, தேர்வு எழுதி செல்ல போகிற பிள்ளைகளை படித்து ஆயத்தமாய் போய் பரீட்சை எழுதும்போது தான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. அதில் தேவன் வெற்றியை தருவார். அவ்வெற்றி தருகிறவர் கர்த்தர். ஆனால் முதலாவது அவர்கள் பிரயாசப்பட்டு ஆயத்தப்பட்டு அந்த பாடப்பகுதிகளை படிக்க வேண்டியது அவசியம். இவ்விதமாகவே யுத்தத்துக்கு போவதற்கு முன்பாக குதிரைகளை அவர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள். அவ்விதமாகவே நாம் வெற்றியை பெறுவதற்கு முன்பாக ஜெப ஆயத்தம் தேவை. முதலாவது ஜெபிக்கிறவர்கள் தோற்று போக மாட்டார்கள். இதை அறிந்து கொள்ள வேண்டும்.
ஜெபிப்பவர்களுக்கு தோல்வி இல்லை. எனக்கு அருமையானவர்களே, ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. வேதத்திலே நாம் வாசிப்போமேயானால் அன்னாளுடைய வாழ்க்கையிலே அவளுடைய தோற்றுப்போன காரியங்கள் என்று எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். எதற்காக? ஒரு குழந்தைக்காக. அது காரணம் என்ன? அன்னாள் அவளுடைய சக்காலத்திகள் முன்பாக தோற்று போனாள். அச்சூழ்நிலையிலே அவள் ஆயத்தப்படவில்லை. பின்பு தேவ சமூகத்துக்கு அவள் ஆயத்தமாய் கடந்து வருகிறாள். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அந்த ஆயத்தம் பெற்ற பிறகு அவள் தோற்று போகவில்லை என்று பார்க்கிறோம். ஜெபித்த யாக்கோபு அவனுடைய சகோதரன் ஏசாவுக்கு முன்பாக தோற்று போகவில்லை. ஜெபித்த தானியேல் தாயிரு ராஜாவுக்கு முன்பாக தோற்று போகவில்லை. அது மட்டுமல்ல, தானியேல் சிங்கங்களுக்கு முன்பாக கூட தோற்று போகவில்லை. ஜெபித்த எஸ்தர் ஆமானுக்கு முன்பாக தோற்று போகவில்லை. ஜெபித்த யோசபாத் யுத்தத்தில் தோற்று போகவில்லை, வெற்றியை பெற்றார் என்று பார்க்கிறோம். ஜெபித்த எலியா ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக தோற்று போகவில்லை. எனக்கு அருமையானவர்களே, ஜெபித்த எசேக்கியா தோற்று போகவில்லை. ஜெபிப்பவர்கள் தோற்று போக மாட்டார்கள். ஜெபிக்கிறவர்கள் ஜெயத்தையே பெறுவார்கள். ஜெயம், ஜெபமே அந்த ஜெயத்தை கொண்டு வருகிறது. இரண்டாவதாக பார்க்கும்போது விசுவாசிக்கிறவர்கள் தோற்று போக மாட்டார்கள். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று அங்கு வாசிக்கிறோம். விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும். விசுவாசம் நமக்குள் ஜெயத்தை கொண்டு வரும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எல்லாம் நடக்கும். கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்கள். விசுவசித்து நீங்கள் மேற்கொள்வீர்களேயானால் தேவன் அங்கிருந்து உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். காரணம், விசுவசித்த அபிரகாம் தோற்று போகவில்லை. எனக்கு அருமையானவர்களே, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசிக்கிறவன் பதறான். எனவே நீங்களும் ஜெபத்தில் ஆயத்தமாயிருங்கள், பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாயிருங்கள், ஜெயம் பெற ஆயத்தமாயிருங்கள். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.